Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனோட பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு நான் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்ட் ஒன் வீடியோட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் போட்டிருந்தேன். ஏன்னா யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது டேரெக்டாக பார்ட் டூ ஸ்டார்ட் பண்ணோன்னா புரியாது. அதனால தான் Christmas celebration எப்போவுமே அம்மா வீட்டில் வச்சு தான். ஸோ சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும் சர்ச்சில். ஸோ அங்கேயும் போயிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் இருந்தது. ஸோ அந்த வீடியோலேருந்து தான் இப்போ பார்ட் டூ கண்டினியூ ஆகுது. வீடியோ மிஸ் வீடியோ பாருங்கள். அம்மாவோட பர்த்டேயும் பார்த்திங்க அப்படின்னா கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான். ஸோ என் ட்ரிஷான் அப்பா தான் போயிட்டு கடைக்கு போய் கேக்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே கேக்லாம் கட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரிஷானுக்கும் இந்த மாதிரி கேக் கட் பண்ணுறது அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால அவனும் கூட சேர்ந்து கட் பண்ணிகிட்ருக்கான். நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு நிறைய பேர் நல்லா இருக்குன்னு கேட்டிருந்து சொல்லியிருந்தீங்க. அது இல்லாமல் அதோட லிங்க்கும் கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மகாராஷ்டிராவில் தான் ஒரு ஷாப்பில் வாங்கினது. ஸோ லிங்க்கு வந்து இல்லை, இது கடையில் தான் வாங்கினது. லெஹங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைப் தான். ஆனால் நான் லெஹங்காவை ஸ்டிச் பண்ணாமல் ஃபுல் கவுனாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ப்ளூ, இதில் வந்து பிளாக் கலர் மாதிரி தெரியுது. ஆனால் பிளாக் இல்லை, அது வந்து நல்ல ஒரு ராயல் ப்ளூ. நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. மும்பையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெஹங்கா கவுன்லாம் கம்மியான ரேட்லேயே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து two thousand seven hundred something தான், த்ரீ தௌசண்ட்குள்ளே தான். நம்ம ஊரை விட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ என்னால் அந்த டைம் எடுத்தேன். அதை வந்து கவுனாகவே ஸ்டிச் பண்ணுவோம், ஃபுல் லென்த்தாகவே ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் சொன்னேன். இது வந்து ஷாப்பில் தான் வாங்கினது, அதுவும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கினது. ஸோ லிங்க் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வெடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரிஷான் அப்பா தான் கொஞ்சம் வெடிலாம் வாங்கி வச்சுருந்தாங்க. வெடினா அந்த நைட்டு நம்ம போடுவோம் இல்லையா, அந்த மத்தாப்பு மட்டும் தான். நான் ஒரு சைடு போட, அம்மா ஒரு சைடு போடன்னு போட்டுட்டு இருந்தோம். என்னுடைய தங்கச்சிக்கு இது போடுறது கூட கொஞ்சம் பயம்தான். ஸோ என்னால் அவள் ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தா. ட்ரிஷானுமே பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு ரொம்ப பயப்படுவான். அதனால எங்கள் அப்பாவும் ட்ரிஷானும் பார்த்திங்கன்னா மேலே வீட்டிலே இருந்துக்கிட்டாங்க. நாங்கள் தான் போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் இடையில தான் கொஞ்சம் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணாங்க.
நீ அத்தைட்ட வாங்க. அவ்வளோதான் அத்தை, அவ்வளோதான். வாங்க வாங்க அத்தை, அங்கே இருக்கு பாருங்க ரெண்டு. இங்கே இருக்கும்ல, அங்கே எல்லாமே காலியா? கன்ஃபார்மா? எடுக்கவே இல்லை.
ஆ எடுத்தாச்சு.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவும் ட்ரிஷானும் கீழே இறங்கி வராங்க. ட்ரிஷான் அப்படின்னாலும் அந்த ஸ்டெப்ஸுக்கிட்டே தான் நின்றுட்டு இருந்தான். அவன் ரொம்பவே பயப்படுறான் இப்போல்லாம். முன்னாடி இருந்தே ரொம்ப பயந்தான் அவனுக்கு. இந்த மாதிரி வெடி போடுறது, அந்த நெருப்பு வர்ற மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப பயப்பட தான் செய்வார். ஸோ அதனால் வாசல் விட்டு இறங்கவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப்ஸ் மேலேயே தான் நின்று அங்கேருந்தே தான் பார்த்துட்டே இருப்பான். எங்கள் அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மத்தாப்பு கொளுத்துறது இதெல்லாம் நல்லாவே இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ ரொம்ப ஜாலியாக எங்கள் அம்மாவும் என்ஜாய் பண்ணி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த கம்பி மத்தாப்பு சீக்கிரம் அணையிறதுக்குள்ளே அடுத்தடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப பதட்டமாக அடுத்து வைங்க அடுத்து வைங்க இல்லைன்னா அணைஞ்சு போயிடுது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு வேகமாக வச்சுட்டு இருந்தோம்.
போச்சு, அவ்வளோதான், விடு.
கம்பி மத்தாப்பு பிடிக்கணும், பிடிங்க சீக்கிரம்.
அச்சா போ போகுது.
கம்பி மத்தாப்பு பிடிங்க, வீடியோ அக்காவை.
தலைகீழ இருக்கா? சரி சரி சரி.
மெதுவா.
மேலே அப்படியே கொண்டு போ. மேலே மேலே மேலே
செம்ம ஹைட்.
எடுத்தாச்சு. அம்மா ஹாய் சொல்லுங்க. ஆமா தெரியலையே. கிருஷ்ணனை பாருங்க அங்கே நிற்கிது.
எவ்வளோ தூரம்?
அதுக்கப்புறம் வெடியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களோட டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் உண்டு. அது நைட் ஒரு செவன் போல் அதுக்கு கிளம்பி போயிருந்தோம். இது வந்து சண்டே ஸ்கூல் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சண்டே ஸ்கூல் பசங்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் டான்ஸு, பாட்டு பாடுறது, ஸ்கிட் பண்ணுறது, நடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி தான் சர்ச்சில் உள்ள எல்லாருமே வந்து உட்காந்துருப்பாங்க. வெளியே கிரவுண்டில் தான் இது நடக்கும். ஸோ அதனால் நல்லா குளிர்காலமாக நல்லா குளிராக இருந்துட்டு இது அப்படியே உட்காந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க எல்லாருமே நல்லா டான்ஸ் பண்ணி சூப்பராக எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அதையும் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் பண்ணுறதோட இதை முடிப்பாங்க. ஸோ அதனால் கிறிஸ்மஸ் தாத்தா எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு வராங்க. அப்படி இருக்கிற குழந்தைங்க எல்லாரையுமே ஸ்டேஜில் ஏற்றி விட்டுருவாங்க. குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்மஸோட செலிப்ரேஷனும் முடியும். அதுக்கப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். அடுத்த நாள் காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அதாவது கிறிஸ்மஸ் முடிஞ்சு அடுத்த நாள் இருபத்தி ஆறாம் தேதி மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இனிமேல் வந்து மாமியார் வீட்டில் வந்து இங்கே நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிற vlog அடுத்தடுத்து வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.